நாம் தினமும் பயன்படுத்தும் பல பெரிய நிறுவனங்களின் பெயர்கள், லோகோக்கள், தயாரிப்புகள் நமக்கு தெரியும். ஆனால் அந்த நிறுவனங்களின் பின்னால் நிற்கும் மனிதர்கள் யார் என்பதை நம்மில் பலருக்கு தெரியாது. நான் மார்வாடி சம்பந்தமான ரெண்டு மூன்று வீடியோ பார்த்தேன். அதில் அதிகமாக அரசியல் சாயம் இருந்தது. அதனாலதான் இந்த வீடியோவை நான் உருவாக்கினேன். இந்த வீடியோ அரசியல் நோக்கமோ ஒரு பக்கு சாயமோ இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு தகவல் பகிர்வு மாதிரிதான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கப் போகும் எல்லா நிறுவனங்களும் இந்தியாவின் மிகப்பெரிய மார்வாடி தொழில் அதிபர்களால் நடத்தப்படுகிறவை. இது யாரையும் குறை சொல்வதற்கோ யாரையும் உயர்த்தி காட்டுவதற்கோ அல்ல. உண்மையை உண்மை மாத்திரம் அறிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. ராஜஸ்தான் மக்களைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் ராஜஸ்தான் மாநிலம் அமைந்துள்ள இடத்தைப் பற்றிய தெளிவு நமக்கு வேண்டும்.
இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை யூரோப்பியன் நாடுகளுக்கு எடுத்து செல்லும் போது வரும் முதல் தடைகள் ராஜஸ்தானை ஒட்டி உள்ள பாலைவனம். கிறிஸ்துவமும் இஸ்லாமும் பாரத தேசத்தில் வருவதற்கு முன்னால் இந்த ராஜஸ்தான் மக்கள்கள் பாலைவனத்திற்கு அந்த பக்கம் பொருட்களை கொண்டு செல்லும் இடைத்தரகர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அதேபோல் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வரும் பொருட்களையும் இந்தியாவிற்குள் கொண்டு வரும் அதே இடைத்தரகர்கள் வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். பல ஆயிரம் வருடங்களாக இந்த ராஜஸ்தான் மக்கள் தொழிலில் ஈடுபட்டுதான் வருகிறார்கள். தங்கத்தை அடகு வைக்கும் பரம்பரை உருவாவதற்கு முன்னாடியே இவர்கள் தொழில் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். தமிழ்நாட்டையே தாண்டாத அளவிற்கு மக்களை வைத்தது யார் தவறு? இந்துக்களின் பெரும்பான்மையான மக்களின் நம்பிக்கை சைவ உணவு ஆரோக்கியமானது என்ற கண்ணோட்டம்தான். கடல் போக்குவரத்தில் சைவ உணவுக்கான சாத்தியங்கள் குறைவு. அதனால் இந்திய மக்கள் கடல்வழி போக்குவரத்தை பெரும்பாலும் தவிர்த்துதான் வந்தார்கள். தொழில் ரீதியாக கூட கடல் போக்குவரத்தை தவிர்த்தார்கள். அந்த காலகட்டத்தில் ராஜஸ்தான் என்பது மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டிருந்தது. இங்கே ராஜஸ்தான் என்ற பெயர் கூட ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு புறம்தான் பெயர் கூட வந்தது. கிறிஸ்துவமும் இஸ்லாமும் வருவதற்கு முன்பே மார்வாடி மக்கள் தொழிலில் கொடிகட்டி பறந்து கொண்டுதான் இருந்தார்கள். காரணம், பொருட்களை கொண்டு போகும் பாதையில் நடுவில் இவர்கள் இருக்கிறார்கள். பாலைவன பாதையை கடப்பது அங்கு வாழும் மக்களுக்கு இயல்பாக இருக்கும். மற்ற நபர்களுக்கு சிரமம் அதிகம். இந்த காரணத்தினால்தான் அவர்கள் ஆதிகாலத்திலிருந்து தொழிலில் கொடிகட்டி பறந்தார்கள். ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு மும்பை துறைமுகம் கட்டப்பட்டது. பொருட்களின் போக்குவரத்து கப்பல் மூலம் நடக்கத் தொடங்கியது. அதற்கு பிறகுதான் இந்த மார்வாடி மக்கள் இந்திய முழுவதும் ஆங்கிலேயர்களால் அனுப்பப்பட்டார்கள். ஆங்கிலேயர்கள் நேரடியாக ஆட்சி செய்த பகுதிகளே மார்வாடிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் அதிகமாக இருப்பார்கள். அதுவே கேரளாவில் குறைவாக இருப்பார்கள். இன்னொரு உதாரணம் வேண்டுமென்றால் நாகாலாந்தில் மார்வாடிகள் எண்ணிக்கை அதிகம். அதுவே பக்கத்தில் இருக்கும் மணிப்பூரில் மார்வாடிகளின் எண்ணிக்கை குறைவு. காரணம், மணிப்பூராக இருக்கலாம் அல்லது கேரளாவாக இருக்கலாம். இந்த இரண்டு பகுதிகளும் நேரடியாக மன்னர்கள் ஆட்சி செய்த பகுதி. ஆங்கிலேயர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் வரவில்லை இந்த பகுதிகள்.
இந்தியாவில் உள்ள கோடீஸ்வரர்களில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் மார்வாடிகள்தான் உள்ளார்கள். ஐந்து கோடீஸ்வரர்கள் பட்டியல் எடுத்தால் அதில் இரண்டு பேர் மார்வாடியாகத்தான் இருப்பார்கள். எல்லாரும் என்ன வட்டிக்கடையை வச்சா நடத்திட்டு தான் இருக்காங்க? பிர்லா, தால்மியா, பஜாஜ், பிரம்பல், கேத்தன், ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா, லக்ஷ்மி மெட்டல் இப்படி எந்த பிரபலங்களை சொன்னாலும் அவங்க ராஜஸ்தான் மக்களாகத்தான் இருப்பார்கள். ஹர்ஷத் மேத்தா பங்கு சந்தையில் பெரிய கலவரத்தையே ஏற்படுத்தியவர். அவருக்கு எதிராக போட்டியாளராக இருந்தவர்கள்தான் சினிமாக்காரர்கள் சொல்லும் அடகு கடை மார்வாடிகள். பங்கு சந்தைக்கும் அடகு கடைக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சுவாரஸ்யமான தகவல். விஜய் மல்லையாவின் ஒரு சொத்து கோவாவில் இருந்தது. மிகவும் பிரம்மாண்டமான மாளிகை போல ஒரு வீடு. அரசாங்கம் அவரோட சொத்துக்களை முடக்கிய போது அதை ஏலத்தில் விட்டார்கள். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை விலைக்கு வாங்கியது ஒரு மார்வாடிதான்.
சரி, மார்வாடி மக்களிடத்தில் எப்படி இவ்வளவு பணம் வருது? அத கொஞ்சம் பார்க்கலாம். காலங்காத்தால எந்திரிச்ச உடனே டாஸ்மாக் கடையில் காத்துக்கிட்டு நிக்கிற ஒரு மார்வாடியையும் பார்க்க முடியாது. தனக்கு புடிச்ச நடிகரோட திரைப்படத்தை முதல் நாள் முதல் ஷோ பாக்குறதுக்காக வரிசையில் காத்து கொண்டு இருக்க மாட்டாங்க. மார்வாடி பெண்கள் கழுத்து வலி வர அளவுக்கு கழுத்து நிறைய நகைகளை போட்டுட்டு சுத்த மாட்டாங்க. மார்வாடி ஆண்களா இருக்கலாம் அல்லது பெண்களா இருக்கலாம், நேரம் மற்றும் பணத்தின் மதிப்பு தெரிந்தவர்களாக இருப்பார்கள். எங்க நேரத்தை செலவு செய்யணும், எங்க பணத்தை செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கும். உண்மையான மனத்தை தொட்டு சொல்லுங்க, இந்த தெளிவு நம்ம மக்கள்கிட்ட இருக்கா? மார்வாடி ஆண்களோ அல்லது பெண்களோ தெருவுல வேண்டாத சில்லறத்தனமான வேலைகளை செய்யறதையோ அல்லது அடிதடி பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ அலையறத பார்க்க முடியுமா? மார்வாடிகள் கிரெடிட் கார்டில் பொருட்களை வாங்குவதில்லை. ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. ஒரு தொழில் செய்யும் தமிழர் தொழிலில் வரும் லாபத்தை சேர்த்து வைத்து ஒரு முப்பது லட்சம் கையில் இருக்கு என்று வைத்துக்கொள்வோம். உடனே அவரோட சிந்தனை மேலும் கொஞ்சம் கடன் வாங்கி சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு தான் தோணும். கேவலம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் வாடகை காசை மிச்சம் செய்வதற்காக முப்பது லட்சத்தை வீட்டில் முடக்குவார்கள். மேலும் வீடு கட்டுவதற்கு கடன் வேறு வாங்கி அதற்கு வட்டியும் கட்டுவார்கள். இதுவே ஒரு மார்வாடி இடத்தில் இந்த முப்பது லட்சம் இருந்தால் அதை மேலும் அதே தொழிலில் போட்ட, நான் ரொம்ப குறைவா சொல்றேன், மாதம் முப்பதாயிரம் ரூபாயாவது வருமானம் கூடுதலாக சம்பாதிப்பார். நகைச்சுவையாக ஒரு கதை சொல்வாங்க. ஒரு பொண்ணு ரெண்டு பேர் காதலிச்சாங்க. அந்த பொண்ணு ஒரு பையன்கிட்ட கேட்டா, நீ எனக்காக என்ன செய்வாய்? அந்த பையன் சொன்னா, நான் என் உயிரையே உனக்காக கொடுப்பேன். அந்த பொண்ணு ரெண்டாவது பையனான மார்வாடி பையன்கிட்ட கேட்டால், நீ எனக்காக என்ன செய்வாய்? அந்த மார்வாடி பையன் சொன்னா, நான் உனக்காக ஒரு நாள் மத்தியானத்துக்கு மேல கடைய பூட்டிட்டு உன் கூடவே ஊர் சுத்த வரேன் அப்படின்னு சொன்னான். இதுதான் உண்மையாக மார்வாடி மக்களின் மனநிலை. என்ன நடந்தாலும் அவர்கள் தொழிலில் முழு கவனமாக தான் இருப்பார்கள். மார்வாடி மக்களின் வெற்றியின் ரகசியத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.